யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 11ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகராஜா தாமோதரம் பிள்ளை அவர்கள் 31/8/2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தாமோதரம் பிள்ளை தங்கமுத்து தம்பதிகளின் அருமை மகனும், காலம் சென்றவர்களான நாகலிங்கம் சின்னம்மா தம்பதிகளின் அருமை மருமகனும், ரஞ்சிதம் அவர்களின் பாசமிகு கணவரும், வசந்தி, ஜானகி, வாசுகி, யமுனா, காலம் சென்ற தேவேந்திரன் மற்றும் சுகந்தி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், மகாலிங்கம், சிவகுமாரன், கிருபாகரன், வீரதாஸ், இலங்கநாதன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்றவர்களான பூரணம், விநாயகமூர்த்தி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், காலம் சென்றவர்களான சிவஞானவதி, ஞானவடிவேல், பாலகுரு, நாகராஜன் ஆகியோரின் அருமை மைத்துனரும், காலம் சென்றவர்களான ஆறுமுகம், பொன்னம்மா, முத்துலிங்கம் மற்றும் கமலாதேவி, ராஜேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு சகலனும், Yajitha Amalan, doctor Vijitha, doctor Praveen, Suratha, Vithuran, doctor Nadeen, Anbarasan, Paveen, Raveen, Sindhu Thuran, Solomon, Serona, Abina, Ajeen ஆகியோரின் பாசமிகு தாத்தாவும், ஈதன், ஆர்யா, மைலன், சேயோன், அஜய் ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.